ஹலோ மக்களே, நம்மளோட சிறகடிக்க ஆசை வந்து பயங்கரமாக வந்து சாதனை மேலே சாதனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ டிஆர்பியில் வந்து செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பயங்கரமான ஹாப்பி. விரைவில் ஆயிரம் எபிசோடை வந்து கடந்துருவாங்க, அதுக்கு மேலேயும் நிறைய பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. இப்போ தான் வந்து ரோகிணியோட மேட்ரே வந்து உடச்சிருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது வந்து ஆயிரம் எபிசோடு வந்து ரோகிணியோட மேட்ரை வெளியில் சொல்லாமையே கொண்டு வந்ததே பெரிய சாதனை. அது தெரிஞ்சதுக்கப்புறமா இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க இல்லையா, அது வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சீரியலாக வந்து போயிட்டுருக்கு. ஆயிரம் எபிசோடு அழகாக வந்து சீக்கிரமாக வந்து ரீச் பண்ணிட்டாங்க. எல்லார் மனசையுமே அவங்க வந்து தொட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ சூப்பரான ஒரு சீரியலு. அவங்க இவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்கிறது பயங்கரமாக எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் அவங்களுக்கு வந்து விஷஸ் சொல்லலாம். நிறைய நிறைய விஷயங்கள் சூப்பராக வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைட்லேருந்து நம்மளும் சொல்லிக்கலாம், சரிங்களா? சூப்பரில் எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறகடிக்க ஆசை ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து பயங்கரமாக வந்து கொண்டு போவாங்க. எல்லாருமே வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான் அவங்க இந்த இடத்துல வந்து டிஆர்பியுமே எப்போவுமே கம்மியானதே கிடையாது. அந்த மாதிரி ஒரு அழகான விஷயத்தை தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன மக்களே சொல்கிறீங்க? கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், சரிங்களா?